வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு வாங்குங்க. உங்கள் வீட்டு வடகிழக்கு மூலையில் ஒரு கிண்ணத்தில் உப்பு, எள்ளு, வெந்தயம் போட்டு வைங்க. வடகிழக்கு மூலையில் கிடைச்சிரும். கண்டிப்பாக சொல்கிறேன். கார்த்திகேயன் திருமணம் நடக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் கோயிலுக்கு போங்க. செவ்வரளி ஒரு முழம் சாத்துங்க. 3 நெய் தீபம் போடுங்க. முருகரை 12 சுற்று சுற்றுங்க. 12 செவ்வாய்க்கிழமை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களை தேடியே வரும். முருகர் பாதத்தில் ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. சரிங்களா? நல்லாயிரும், திருமணம் வந்துடும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை போகையிலையும் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. கயல்விழி நீங்கள் சக்கரத்தாழ்வார் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிங்க. புதன்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வார்கிட்ட போய் என் கஷ்டத்தை எல்லாம் தீரு, என் கணவருக்கு வேலை கொடுன்னு வேண்டிட்டு சக்கரத்தாழ்வாரை 48 சுற்று சுற்றுங்க. புதன்கிழமை தோறும் ஒரு 12 புதன்கிழமை போங்க, அதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்லாயிரும். நீங்கள் 12 புதன்கிழமை போகிறதுக்குள்ளே நல்லாயிரும் உங்கள் வாழ்க்கை. செய்யுங்க. தென்கிழக்கு மூலையில் இருவரும் அடிக்கடி வருதா? என்னது எழுதியிருக்கீங்க அமுதா? புரியலை. கௌரி வந்து கடன் தீரதுக்கு நீங்கள் பக்கத்தில் பசுமாடு இருந்தால் நீங்கள் காலையில் என்ன உணவு செய்கிறீங்களோ அதை தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சு பசுமாட்டுக்கு கொண்டு கொடுங்க. இப்படி நீங்கள் செய்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடன் தீரும், பண வரவு அதிகரிக்கும். உங்கள் பீரோ லாக்கரில் ஒரு கிண்ணத்தில் உப்பு வைங்க. உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரு அரளி மஞ்சள் போட்டு வைங்க. உங்கள் கணவரை இடது பாக்கெட்டில், சட்டையுடைய இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க சொல்லுங்கள். சரியா?
ஒரு 5ஓ 10ஓ வச்சுருக்கணும். வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா பண வரவுக்கு குறைவு இருக்காது. அவர் குளிக்கிற தண்ணியில் ஒரு இவ்வளோ உப்பு போடுங்க. எதிர் வீட்டில் சண்டையாக இருந்தால் நமக்கு என்ன? நன்றி. வேலு, கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்க நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. சரிங்களா? 12 திங்கக்கிழமை செய்யுங்க, அதுக்குள்ளே வேலை வந்துடும். மலட்டுத்தன்மை தீர ஆண்கள் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளை ராத்திரி இல்லை ஒரு டப்பா எள்ளு, ஒரு 100 கிராம் எள்ளை பிடிச்சி வச்சுக்கோங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே அந்த ஒரு அரை டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி போட்டு கலக்கி கடக்குன்னு குடிச்சிருங்க. வெறும் வயிற்றுல. மலட்டுத்தன்மை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும்.